வணக்கம் நண்பர்களே. 2025 அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் சுபகிரகமான குருவானது அதிசார கதியில் கடகராசிக்கு பயிற்சியாகி ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு உச்ச நிலையில அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வரும். இது வந்து குருவினுடைய அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு இந்த அமைப்பானது செயல்பட்டுட்டு இருக்கும். குரு பயிற்சி அப்படிங்கிறது அடுத்த வருடம் ஜூன் மாதம் தான் இருக்குது. அதுக்கு இடையில இந்த இடைப்பட்ட காலங்களில் குருவானது முன்னோக்கியும் பின்னோக்கியும் மாறி மாறி இந்த காலகட்டங்களை சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதுலேயும் குறிப்பிடத்தக்க வகையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே குருவான இந்த காலகட்டங்களை சஞ்சாரம் செய்துட்டு வருது. பொதுவாகவே ஒரு சுப கிரகமானது உச்சம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இந்த குருவினுடைய மாற்றமானது எல்லா ராசிகளுக்குமே ஒரு குறிப்பிடத்தக்க வகையில நன்மைகளை எடுத்து செய்யும். அதுல குறிப்பாக சில ராசிகளுக்கு நல்ல அற்புதமான பலன்களையும் கொடுக்குது. சில ராசிகளுக்கு கொஞ்சம் விபரீதமான வகையில யோகங்களை ஏற்படுத்தும். பட் எப்படி பார்த்தாலும் எல்லா ராசிகளுக்குமே இந்த காலகட்டங்களை ஏதோ ஒரு வகையில நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசி ரீதியாகவும் பொருந்தும், லக்ன ரீதியாகவும் அது பொருந்தும். இனி உங்களுடைய ராசிக்கு அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி மேற்கொண்டு பார்க்கலாம். ரிஷபம். ரிஷபத்திற்கு இந்த அமைப்பானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல செயல்பட்டு வரும். அந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குருவானவர் அஷ்டமஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய அவங்க மூன்றாம் இடத்துல உச்சம் பெறாங்க அப்படிங்கும் பொழுது இது ஒரு விபரீத யோகா அமைப்புகளை தான் செயல்பட்டு வரும். அதாவது குருனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு எப்பவுமே பெருசா நன்மைகள் அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற நிலைகள் எல்லாம் நன்மையில போய் முடியும் அப்படிங்கிற நிலைகள் அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ குரு மூன்றாம் இடத்துல உச்சம் பெறாங்க அப்படிங்கிற இந்த அமைப்பானது இன்னும் வீரியத்தோடு உங்களுக்கு செயல்பட்டுட்டு இருக்கும். மேலோட்டமாக பார்ப்பதற்கு பெருசாக எதுவும் தெரியாது, என்னடா எல்லாம் வழக்கம் போலதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதே போல இந்த மாத கிரகங்களுடைய மாற்றங்களால் சின்ன சின்ன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள், டென்ஷன் தரக்கூடிய விஷயங்கள் நம்ம இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் எதற்கும் கவலைப்பட வேண்டியது இருக்காது, எதற்கும் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இருக்காது. முடிவுகள் உங்களுக்கு ஏற்ற வகையில் நற்பலன்களை கொடுத்துட்டு தான் போகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறத இந்த காலகட்டங்களில் கண்கூடாக பார்க்க முடியும். கஷ்டப்பட்டது வீண் போகலை, நம்பினது கைவிடலை அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். ஏதோ ஒரு வகையில் அவங்க அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் காரியங்கள் அவங்கவுங்க வயது நிலைக்கேற்ப அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அடைந்தே தீரும். ஆனால் நம்ம நினைச்ச மாதிரியே காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் காரியங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போதைக்கு யோசனை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் உண்டு. ஆனால் எதற்கும் மனம் தளர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே நல்லபடியாக கண்டிப்பாக முடியும். அதுவும் முயற்சி ஸ்தானத்துல குருவினுடைய நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக தைரியத்தோடும் வீரியத்தோடும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இந்த விபரீத யோகா அமைப்புகளில் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கூட உண்டாகும். நடக்கவே நடக்காத, முடியவே முடியாத நினைத்த சில காரியங்கள் கூட சட்டுன்னு உங்களுக்கு கைகூடி வந்துடும். பல நாள் தட்டி போயிட்டு இருந்த விஷயங்கள் கூட இனி உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிக்கும். குடும்ப விஷயங்கள், குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்பவுமே சாதகமாக இருக்கு. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கு. நல்ல தர்ம காரியங்கள்ல இந்த காலகட்டங்களில் ஈடுபட்டு வருவீங்க. பொது வாழ்க்கை மற்றும் வெளி விஷயங்கள் காரியங்கள் ஒரு கணிசமான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மற்றவங்க மத்தியில மதிப்பு மரியாதை போன்ற விஷயங்கள் உயர்வதை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கான போட்டி பொறாமைகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களை குறையும். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான காலகட்டம் தான். விபரீத யோகா அமைப்புகளில் செயல்பட்டு இருக்கிறதுனால எதையும் மேலோட்டமாக முடிவு பண்ணிடாதீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் இறங்கிடாதீங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள், அலைச்சல்களை தவிர்த்துக்கலாம். மற்றபடி முடிவுகள் அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுத்து வரும். விருச்சிகம். விருச்சிகத்துக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த குருனுடைய சஞ்சாரமான செயல்பட்டு வரும். பொதுவாக 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் ஏற்படுது அப்படிங்கும்போது அங்கே வந்து ஆன்மீக பலம் என்பது ஏற்படும். அண்ட் வாழ்க்கை நிலைகளில் சில புதிய விஷயங்களை கட்டாயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு மாற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அவங்கவுங்க வயது நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கை நிலைகள் ஒரு திருப்புமுனைக்கான ஒரு காலகட்டமாக இது அமையுது. அது வந்து அடுத்த வருடம் ஜூன் மாதமானது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லப்படும். இப்போ இருக்கக்கூடிய நிலைகள்லாம் உங்களுக்கு அப்போ எதுவுமே இருக்காது. விருச்சிக ராசிக்காரங்க எல்லாமே அவங்கவுங்க வயது நிலைக்கு ஏற்ப வேறொரு கோணத்துல நீ உங்களுடைய வாழ்க்கை நிலையை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதற்கான ஒரு முன்னோட்ட காலகட்டமாக இப்போ இந்த அதிசார நிலையில் செல்லக்கூடிய குருவானது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். ஸோ அடுத்தடுத்த வாழ்க்கை நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும், புது விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜெனரலாகவே 9ஆம் இடத்துல குரு வரும்பொழுது புண்ணிய காரியங்களை ஈடுபடுவதற்கான ஒரு காலகட்டமாக அமையும். சிலருக்கு இடமாற்றங்கள் என்பது ஏற்படும். வேலை மாற்றங்களுக்காகவோ அல்லது படிப்பு விஷயங்களுக்காகவோ ஏதோ ஒரு காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். இல்லைன்னா குடும்ப விஷயங்களை பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஆனால் அதற்குண்டான கடமைகளை கரெக்டாக செஞ்சுட்டு வந்துடுவாங்க. திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் செயல்படும். அதாவது எந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச புண்ணியமோ இப்போதைக்கு நமக்கு இப்படி ஒரு விஷயங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சில நேரங்கள் நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்கள் காரியங்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். குடும்பங்களில் சுப விசேஷங்கள் காரியங்கள் ஏற்படும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் காதல் திருமணங்கள் கூட கைகூடும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் உண்டாகும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கு. சொத்து சுகங்கள் வகையில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். குழந்தைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். போட்டி பொறாமைகள் குறைய ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னாடி என்னதான் குற்றம் குறை சொன்னவங்களாக இருந்தாலும் இப்பெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு ஒதுங்கி தான் இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மகரம். மகர ராசிக்கு 10ஆம் இடத்துல அந்த குருனுடைய சஞ்சாரம் இருக்கு. பொதுவாக சப்தமஸ்தானத்துல குருனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை தான் கொடுக்கும். போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது பெருசா இருக்காது. சங்கடம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட உங்ககிட்ட சமாதானத்தை விரும்பி தான் வர செய்வாங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில இருந்து வந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பெருசா இருக்காது. எல்லாமே துரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள நன்மைகள் உண்டு. குறிப்பாக இந்த அசட் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவுமே சிறப்பாகவே இருக்கு. அதன் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகளை கொடுத்துட்டு போகும். அதே போல் இந்த சொத்து சுகங்கள் வகை, இந்த கோர்ட்டு கேஸ், பஞ்சாயத்து போன்ற விஷயங்களாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாகவே எல்லா விஷயங்களும் அமைஞ்சு வரும். பெற்றோர்கள் வகையில் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளை கொடுத்து வரும். உடன்பிறப்புகள் வகையில் வந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு சாதகமான அமைப்பும் அனுசரணையான அமைப்புகளும் உண்டாகும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கு. பொருளாதார நிலைகளில் இருந்து வந்த அந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். பெற்றோர்கள் வகையில இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டங்களில் பூர்த்தி ஆகும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையிலிருந்து வந்த மனக்கசப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் பட்டும் படாமலும் இருந்தும் கூட இனி கொஞ்சம் உங்ககிட்ட இணக்கமாக பழக ஆரம்பிப்பாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு சாதகமான நிலைகளே செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களை ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். பொதுவாக மகராசிக்காரங்களுக்கு இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தையும் அலைச்சலும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இந்த குருனுடைய மாற்றங்கள் இந்த சங்கடத்தை ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வர செய்யும். அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு அப்படிங்கிற நிலைகள் இது செயல்பட்டுட்டு வரும். ஸோ மகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருனுடைய மாற்றம் ஒரு சாதகமான அமைப்பு தான். குறிப்பாக பொருளாதார நிலைகள் ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.